நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே ஓகே சரி. லவ் பண்ணி கல்யாணம் கட்டினீங்களா இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
லவ்.
அழகு வேண்டாம் வந்தால வெக்கம் வந்துட்டு.
ஓ அதுதான் என்ன, அன்பே உன் அழகு வேண்டாம், ஆயுள் முழுவதும் உன் அன்பை மட்டும்.
ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டி. அன்பே.
இல்ல நமக்கு அந்த டாஸ்க். தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ பது. ஸோ இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் என்ன வீடியோ அப்படி உங்களுக்கு தர போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கும் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ தான். ஸோ சர்ப்ரைஸ் டெலிவரின்றதை விட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் இன்றைக்கு தரப்போகிறோம். ஸோ எப்படியான ஒரு சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு லவ் சர்ப்ரைஸ். நீண்ட நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு லவ் சர்ப்ரைஸ் செஞ்சிருக்கிறோம். ஸோ யார் அப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருந்து சுமேதான்ற ஒரு தங்கச்சியோட இருபத்தி ஓராவது பர்த்டேயை சர்ப்ரைஸ் பண்ணட்டாம்னு சொல்லி அவங்களோட ஹஸ்பண்ட் ஃபாரின்ல இருந்து கேக் நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்காரு. ஒரு தங்க நகை ஒன்று வந்திருக்கிறாரு. இதெல்லாம் கொண்டு கொடுத்து அவைய சர்ப்ரைஸ் பண்ணி நல்லா ஹாப்பி பண்ணட்டாம், அவருக்கு ஒரு மறக்க முடியாத மொமெண்ட்ஸை கொடுக்கட்டாம் அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் கொண்டு கொடுத்து அவையோட ஃபன் பண்ணி அவைய நல்லா ஹாப்பி பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போகலாம். சுமேதா, என்ன ஸ்பெஷல் சுமேதா?
பிறந்தநாள்.
பிறந்த நாள். எத்தனையா பிறந்த நாள்?
இருபத்தொரு வயசு.
இருபத்தி ஓராவது பிறந்த நாள். உங்களுக்கு தெரியுமா?
ஓ.
தெரியுமா? எப்படி தெரியும்? எப்படி தெரியும் சொல்லுங்க. பிரச்சனை இல்லை. தெரியுமாண்டா? எப்படி தெரியும்? ஓ சொல்லிருக்கீங்களா? எப்படி தெரியும்? தெரிஞ்சுக்கிட்டாங்க வேணும். எப்படி தெரியும்?
சர்ப்ரைஸ் பண்றது தெரியும்.
சர்ப்ரைஸ் பண்ண தெரியுமா? சர்ப்ரைஸ் பேர் தெரியுமாங்கிற பேர் தெரியாது.
இல்லை.
சர்ப்ரைஸ் பண்ணுற பேர் எப்படி தெரியும்? டிக்டாக்ல பார்த்துனீங்களா?
ஓ.
சரி ஓகே. சுமேதாவோட பர்த்டே அப்படின்னு சொல்லி எங்களுடைய அம்மு சர்ப்ரைஸ் சரியா? நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க, டிக்டாக்லையும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி யூடியூப்ல இருக்குது சரியா?
ம்.
எங்களோட அம்மு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிக்கு வந்து கேக் நிறைய கிஃப்ட் அதோட சேர்த்து மிக்கி மவுஸ் எல்லாம் கொண்டு போக சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
சுமேதாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதில் கேக் இருக்கு, வாங்கிடுங்க. கேக் வாங்கிடுங்க. என்ன தடுமாறுறேன்? சரி அப்படி கேக்கை வச்சுட்டு வாங்க. மிக்கி பைக் அடிக்கார் உள்ள. ஓகே சரி. எத்தனையா பர்த்டே முதல்ல சுமேதாவுக்கு?
இருபத்தொரு வயசு.
இருபத்தி ஓராவது பர்த்டே. He பர்த்டேயா?
ஓ.
செலிப்ரேட் பண்ணுறீங்களா? இல்லை டெக்கரேஷன் பண்ணி அப்படியா? இல்லை ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து என்ன?
இல்லை. ஓ.
சரி ஓகே. யார் யார் இந்த கிஃப்ட் தந்தாங்க?
பெரியம்மா, அண்ணி.
பெரியம்மா நீ ரெண்டு பேரும் தான் வந்துருக்கிறாங்க. ரெண்டு பேரும் தானே பிடிக்கும் உங்களுக்கு? அப்படியா? என்ன என்னதை கேட்டாலும் சிரிச்சா நாங்கள் கேள்வி கேட்கல தானே? கதைக்கணும் படிவா கதைப்பீங்க தானே? பிரச்சனை இல்லை.
ஓ.
கதைக்கிற பக்கமா இல்லை இல்லை தானே?
இல்லை.
கதைக்கலாம் தானே? ஓகே அப்போ வடிவா கதைங்க. ஓகே இப்போ இன்றைக்கு யார் யார் கிஃப்ட் தந்தாங்கன்னா பெரியம்மாவும் அண்ணியும் தந்துருக்குறாங்க என்ன?
ஓ.
சரி என்ன கிஃப்ட் தந்தாங்க?
ஒரு ஆள் கேக்கு, ஒரு ஆள் உடுப்பு.
ஒரு ஆள் கேக் தந்திருக்காங்க, இன்னொரு ஆள் உடுப்பு தந்திருக்காங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு கேக் வந்திருக்கு, நாங்கள் ஒரு கேக் கொண்டு வந்திருக்கோம். அப்போ கேக் கட் பண்ணீங்களா?
இல்லை.
கட் பண்ணலை இன்னும். அப்போ கேக் வாங்கி வச்சுருக்கிறீங்க, கட் பண்ணல, பின்னாடி தான் கட் பண்ணுறேன் அப்படி தானே?
ஓ.
சரி அப்போ என்ன ஸ்பெஷல் வீட்டு இருபத்தொராயிரம் பர்த்டேண்டா ஸ்பெஷலாக தானே இருக்கும் என்ன?
ஓ.
அப்படி தானே? என்ன ஸ்பெஷல் அது?
என்ன ஒரு ஸ்பெஷல் இல்லையா? ட்ரெஸ்ஸை மட்டும் வாங்கி போட்டுருக்கீங்க, அவ்வளோதான். என்ன கேக் கட் பண்ண அப்புறம் வேற ஏன்னா லஞ்சுக்கு தான் வர சொன்னாங்க.
இல்லை.
இந்த கிஃப்ட் வந்தாங்க வந்து லஞ்சுக்கு வர சொன்னாங்க. அதான் கேட்குறேன் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி.
சாப்பாடு.
சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க, அப்போ உங்களுக்கு சாப்பாடு இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஓ, பரவாயில்ல.
சரியில்லை, சாப்பாடு காசு வேணுமா?
ஓ, தேவை அப்படி இல்லைம்மா.
சரி, ஓகே. சுமேதால இன்றைக்கு இருபத்தி ஓராவது பர்த்டே அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்துருக்காங்க. ஸோ நாங்கள் நீங்கள் தெரியும் தானே உங்களுக்கு, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சரி, எங்களுக்கு இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போகிறது என்ன செய்வோம்? அப்படி பார்த்துருப்பீங்க வீடியோவில், என்ன செய்வோம் போய்?
ம். யார் சர்ப்ரைஸ் தந்தீங்க?
வேற அவ்வளோதானா?
ஓ
அவ்வளோதான். டாஸ்க் எல்லாம் பார்க்கலையா? அப்போ நம்ம ஒழுங்கா வீடியோ பார்க்குற ஒரு ஒன்றுக்கு மட்டும் யார் கொடுப்பாங்கன்ற ஒன்று பார்த்து போட்டு கட் பண்ணிடுறோம். அப்படியா?
ஓ
அவ்வளோதான் பார்க்குறேன். ஃபுல்லாக பார்க்குறேன், ஃபுல்லாக பார்க்கணும். சரி, அவங்க எங்களோட கம்பெனியில் வந்து டாஸ்க் எல்லாம் இருக்கு, ஒரு டாஸ்க் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து டாஸ்க் தேவைப்படும், உங்களோட டாஸ்க் கொடுக்கட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சரிதானே? ஸோ இப்போ ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி யார் தந்தன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். யார் தந்திருப்பாங்க?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். எங்கே இருக்கிறாங்க? கத்தாரில் இருக்கிறாங்களா? இது பொருள் வரல எங்களுக்கு, ஸ்ரீலங்காவில் இருந்தால் வந்தது.
இல்லை, அவர் மட்டும் தான் இருக்காரு.
வேறு யாரும் இல்லை இப்போ தாராளுக்கு.
இல்லை,
சரி, எத்தனை சகோதரன் உங்களுக்கு?
மூணு பேர்.
மூணு பேர். யார் யார்?
அண்ணா உண்டு, அக்கா உண்டு.
அண்ணா உண்டு, அக்கா உண்டு, நீங்கள் உண்டு.
அக்கா உண்டு, நானும்.
சரி, அண்ணாவும் அக்காவும் என்ன தந்தாங்க இன்றைக்கு?
அண்ணி வந்து உடுப்பு வாங்கி தந்தேன்.
அண்ணி அண்ணி நான் அக்கா அண்ணாவும் அக்காவும் கேட்கிறேன்.
அண்ணா அடமடிச்சுட்டாங்க.
அக்கா தரையில என்ன?
இல்லை,
அண்ணா என்ன தந்தாங்க? அண்ணா என்ன தந்தாங்க?
உடுப்பு வாங்கி தந்தாங்க.
அண்ணா உடுப்பா தந்தாங்க. சரி, ஓகே. அக்காவும் தரையில தானே?
இல்லை இல்லை,
ஸோ அக்கா தரையில அதான் இன்னைக்கு? இல்ல, அக்கா தர மாட்டாங்க. அவங்க வந்து ஹஸ்பண்ட் தரையில அவர் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்.
அவர்தான்.
இப்போ வந்து என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க அவரே திரும்ப திரும்ப சொல்றோட நான் டாஸ்க் இப்போ சொல்லி கொடுறேன் இல்லையா? முதலாவது டாஸ்க் என்னன்னா, நீங்க அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும். சரி, அவங்க வந்து கிஃப்ட் தரக்கூடிய அல்லது வருஷம் வருஷம் ஒவ்வொரு பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் தராங்க. சரி, இல்ல கிஃப்ட் தரக்கூடிய ஆட்கள், இந்த கிஃப்ட் தரக்கூடிய ஆட்களை வச்சு கொள்ளுங்க என்ன? சரி, ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வாங்கி தருவாங்க என்ன? சரி, அப்படி ஒவ்வொரு வருஷம் மறக்காம கிஃப்ட் வாங்கி தராங்க யாரு?
அம்மா.
அம்மா கட்டாயம் வாங்கி தருவாங்க என்ன? என்ன வாங்கி தந்தாங்க இன்றைக்கு?
போன்.
போன் வாங்கி தந்தீங்க. அப்போ பிள்ளை பரவாயில்ல, இருபத்தி பர்த்டேக்கு புது போன் ஒன்று வந்துட்டீங்க என்ன? கேட்டீங்களா அம்மாட்ட போன் அப்படின்னு சொல்லி? கேட்டீங்களா அம்மாட்ட போன்? என்ன போன் கேட்டீங்க?
சம்சம்.
Samsung phone. அப்ப அதே போன் வாங்கிட்டு இருக்காங்க அம்மா. ஓகே, அம்மா போய் கிஃப்ட் தந்துட்டாங்க. வேற என்ன? இப்ப அம்மா மட்டும் அம்மா அப்பான்னு சொன்னாலும் கட்டாயம் வாங்கி தருவாங்க. அம்மா வாங்கி தர தானே வேணும் கட்டாயம் வேணும். அப்ப அண்ணா அக்காவும் வந்து கட்டாயம் வாங்கி தருவாங்க. அப்படின்னு சகோதரம் பண்ற அர்த்தம் இல்லை. இப்ப வந்து நான் கேட்கிறேன்னு சொன்னா, எங்க ஃபேமிலியை விட அப்பாற்பட்டாங்க. சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா யாருமே இல்லை.
அப்படியா?
யாரும் தாரா இல்லையா?
தர மாட்டாங்க.
தர மாட்டாங்க. ஏன் அப்படி? சின்ன வயசுல இருந்து கேர் பண்ணக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க.
இல்ல.
யாருமே இல்லை எனக்கு. எனக்கு அண்ணா அக்கா அம்மா ஹஸ்பண்ட் நாலு பேர் தான். இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் போங்க யாரு?
அண்ணி.
அண்ணி. அவங்க என்ன தந்தாங்க? இப்ப உடுப்பு வாங்கி தந்துட்டாங்க. இப்ப அதுல இருக்கிறவங்க யாரு?
கேக் வாங்கி வந்து.
பெரியம்மா.
பாப்பீங்க. சரி, அவ கேட்க எனக்கு என்ன சொல்றேன், உங்களோட ஃபேமிலி ஆகல தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உங்களோட ஃபேமிலியில உள்ள ஆகல அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்.
இல்ல.
ஃபேமிலி யாருமே இல்லையா? யாருமே தரது இல்லை.
காலையில வந்துட்டாங்க.
தந்துட்டாங்க. இப்போ சரி, நான் முதலாவது டாஸ்க்கு சொல்றேன் ஏரியா அஞ்சு பேரை கெஸ் பண்ண உங்களுக்கு டெய்லி அதாவது ஒரு பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் வாங்கி தரக்கூடிய அஞ்சு பேரை சொல்லுங்க.
அம்மா,
அம்மா டைம் வாங்கி தருவாங்க. ஓகே, அம்மா எடுத்துக்கொள்ளவா?
அக்கா, ஹஸ்பண்ட்.
அக்கா வேற ஹஸ்பண்ட். அஞ்சு பேர் கேட்டீங்க, ரெண்டு பேர் இல்லை,
அப்படி யாரும் இல்லைங்க.
ரெண்டு பேர் இல்லை. சரி, ரெண்டு பேர் மூணு பேர் சொல்லுவாங்க. சரி, நீங்க அஞ்சு பேர் சொல்லி இப்போ மூணு பேர் தான் கெஸ் பண்ணுவீங்க. நீங்க அடுத்த டாஸ்க் என்ன, மூணு பேர்ல ஒரு ஆளை கெஸ் பண்ணணும்.
ஹஸ்பண்ட் தவிர யாரும் இல்லை.
அம்மாவும் இல்லை, அக்காவும் இல்லை.
அக்காவும் இல்லை.
பாத்தீங்களா, அம்மா தானே நீங்க? அம்மாவும் இல்லையா அக்காவும் இல்லையா? ஹஸ்பண்ட் மட்டும் தான். நம்ம பிள்ளை ஹஸ்பண்ட் அவ்வளவு பிடிக்கும் போல. என்ன எங்க இருக்கிற? கத்தார்ல இருக்கிறேன். என்ன பேர் அவரு?
வேணும்
வேணு. வேணுன்ற பேர் உண்மையா தெரியல. வேற பேர் தெரியும், நல்ல பேர் தெரியும்.
வேணும்
வேணுன்ற பேர் இல்லை, வேணுன்ற பேர் தெரியல எங்களுக்கு. அது ஹஸ்பண்ட் எனக்கு என்ன ரிலேட்டிவ்ஸ் சொல்லல, என்கிட்ட பேர் மட்டும் சொல்லியிருந்தாங்க.
வேணும்.
அவங்க பேர் சொல்லுவாங்க, நீங்க கொண்டு போனோட பேர் சொல்லுவீங்களா? நான் சொல்ல நான் நீங்க கொண்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி.
சித்தப்பா நிறைய நிறைய சித்தப்பா
ஆ பிள்ளைங்களே ரோஜ் எல்லாரும் அவங்க சுத்த பங்கு இருப்பாங்க, இவங்களாம் இருக்கிறாங்க, சிரமம் தான் இருப்பாங்க.
இல்லை.
லவ் பண்ண மாசம் இல்லையா? சரி, ஓகே. பிள்ளைங்க கணக்கு கணக்கு கூட பார்த்தது. ஒரு சாக்லேட் பாக்ஸ் எடுத்து வந்திருக்காங்க. யார்ட்டையும் சாக்லேட் கேட்டிருந்தீங்களா? பர்த்டே சாக்லேட் வாங்குறது யார்கிட்ட கேட்டிருந்தீங்க? ஹஸ்பண்டை கேட்டிருந்தீங்க. அப்போ வெளிநாட்டுல இருந்து அனுப்பி இருக்கிறாரு தெரியல. ஆனா இது வந்து என்ன நாள் கொடுக்க சொன்னார். வாங்கிடுங்க. ஓகே, என்ன சாக்லேட் பிடிக்கும் அக்கா உங்களுக்கு?
எல்லாம்
எல்லா சாக்லேட்டும் பிடிக்கும். சாக்லேட் இருந்தா வெளியில இருந்தாலே பிடிக்கும். இப்போ வந்துட்டு லாஸ்டா சொல்லுவாங்க உங்களுக்கு ஒரு ஆள் கெஸ் பண்ணி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஒரு நல்லா வேற அம்மா சொல்லியிருந்தீங்க. பெரியம்மா பெரியம்மா வேற எது ஹஸ்பண்ட் என்ன? சரி, ஓகே. எவ்வளோ எனக்கு நாலு பேர் சொல்லியிருக்கீங்க. நாலு பேரை நான் ஹஸ்பண்ட் சொல்லிடுறேன். ஹஸ்பண்ட் வேற யாரையும் சர்ப்ரைஸ் சொல்லிருக்காங்க வீட்டுல எனக்கு தெரியல. சப்போஸ் இது வந்து எங்க இருக்கிறாங்க? ஸ்ரீலங்காவில் உள்ள
இல்லை, அப்படி யாரும்
ஸ்ரீலங்கால யாரும் இல்லை. ஃப்ரெண்ட் ஒருத்தரும் இல்லையா? ஃப்ரெண்ட்லயே ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரும் இல்லையா எனக்கு? அப்படியா? அக்கா அக்கா மாதிரி பழகுற ஃப்ரெண்ட்ஸ் அப்படி
இருக்கு. அது கண்டு செய்யாது.
தெரியாதா? அப்படி தான் நான் நினைக்கிறேன். சப்போஸ் அப்படி இருக்கலாம், ஒரு ஃப்ரெண்டு சகோதரமா பழகுற ஃப்ரெண்டா இருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். அப்படிதாங்க சொன்னேனே, அப்படிதானே ப்ரோ? அப்படிதான் சொன்னா நினைக்கிறேன். இல்லையா? அப்படி வந்துருங்க.
இல்லை.
இல்ல. சரி, ஓகே, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். என்ன பார்த்துட்டு நீ கிட்ட பார்த்து அந்த நேரம்னு சொல்லி. சரி, ஓகே. நிக்கி நிக்கி கொடுங்க, ஏமாத்த கூடாது, கொடுத்துருவோம். பறிக்கிறேன் பறிக்கிறேங்க. சரி, ஓகே, அதை பிரிச்சு பாருங்க. ஓகே, என்ன இருக்குல்ல? என்ன இது மாதிரி பேக்கெட்லாம் இருக்கு, கொஞ்சம் எடுத்து பாருங்க. நசிச்சு பார்க்கறவங்க வந்து கொஞ்சம் உடுப்பு தானே.
அழகான ட்ரெஸ் உண்டு என்ன கேட்டுருந்தீங்களா? அப்படி ட்ரெஸ் அப்படி நீ கோயில்ல அங்க பிள்ளை பாடு பிரச்சனை இல்லை, கலக்க போறோம் அவர் கோயில். சரியா பிரச்சனை இல்லை. யாரையும் கேட்டுருந்தீங்களா?
ஹஸ்பண்ட்.
கேட்டுருந்தீங்களா? எப்படி உடுப்பு கேட்டுருந்தீங்களா? இதே உடுப்பு அப்படியா? அப்ப உடுப்பு வேணும் சொல்லி கேட்டீங்களா? கோயில் உடுப்பு வேணும் அப்படின்னு. சரி ஓகே. எனக்கு வந்து ஹஸ்பண்ட் உண்மையா சொல்லிட்டேன். உண்மைதான் ஃபர்ஸ்ட் ஒரு உண்மையை சொல்லுவோம். நாங்க ஹஸ்பண்ட் தர இல்லை, எனக்கு ஹஸ்பண்ட் தர இல்லை உண்மைதான். நான் ஒரு உண்மையா சொல்லிட்டேன். ஸ்ரீலங்காவில இருந்தா வந்தது எங்களோட நாட்டுல இருந்து. அது உங்க ஊரா இருக்கலாம், சில வேறு வெளியூரா இருக்கலாம், ஆஹ் என்ன தெரியல. ஆனா இந்த இந்த இடத்துல இருக்கீங்க ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருக்காரு, வேற யாருமே இல்லை. ஒரு ஹஸ்பண்ட் தான் லொக் பண்ணுவோமா? சரி லொக் தான் ஆன்சர். இப்போ வந்து என்னன்னு சொன்னா இன்னொரு டாஸ்க் இருக்கு. லாஸ்ட் ஒரு ஆள் தான் யூஸ் பண்ணுவீங்க. ஹஸ்பண்ட் தான். ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்ல கூட அவர் பாட்டு படிச்சு காட்டுவாங்க உங்களுக்கு. லாஸ்ட் டாஸ்க் அது பாட்டு படிப்பீங்கன்னு சொன்னா நான் இப்போ வந்து லாஸ்ட் கிஃப்ட் தான் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு.
பாட்டு வராது.
பாட்டு வராது, டான்ஸ் டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க, பாட்டு படிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாங்க.
இல்லை.
அப்படியா பாட்டு படிக்கிறவங்களா வீட்டுல? பாட்டு நல்லா படிப்பீங்களா அப்படின்னு சொல்லி பாட்டு ஒன்று படிக்க வைக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க பிள்ளையோட அம்மா இருக்கலாம், பிள்ளையோட அம்மா பிள்ளையோட அம்மா அவங்களா? நீங்க உங்களுக்கு போடலாம். சரி ஓகே. நீங்க வந்து பாட்டு படிப்பீங்களா? ஸோ டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்களா? பாட்டு டான்ஸ் அது கட்டாயம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஊருக்கு வந்தவங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும். உண்மையான நீங்க இப்போ கெஸ் பண்ணுவீங்க, பிரச்சனை இல்லை. கெஸ் பண்ண கெஸ் பண்ணிக்க ஒரு லைஃப் சாங் உண்டு, இல்லாட்டி ஒரு கவிதை உண்டு, அதுவும் இல்லை. அப்ப என்ன செஞ்சு ஆடுவீங்க? அவர் அவர் செஞ்சிருந்தா கூட அவர் செய்யல, ஆனா செஞ்சிருந்தா என்ன செஞ்சு ஆடுவீங்க?
கூப்பிடுறேங்க போ.
அவருக்கு அவர் சந்தோஷப்படணும். ஏன்னா வீடியோ பார்க்கணும், அவருக்கு ஹாப்பி வரணும். நீங்க போன்ல சொல்றவங்க அதுக்கு ஒரு விஷயம், நீங்க சொல்லக்கூடாது. அவருக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் உங்களை வலிக்க வாங்க ஹஸ்பண்ட் செஞ்சா இருக்கட்டும் வைக்கிறேன். ஆனா ஹஸ்பண்ட் செய்யுங்க,
அவர் மட்டும் தான்.
அவர் மட்டும் தான் இருக்காரு. சரியா நீங்க சொல்றதுபடி அவர் செஞ்சிருந்தா அவருக்கு ஆயிரம் செஞ்சு ஆடுவீங்க. வீடியோ
டைம்
thanks சொல்லிடலாம். இப்ப ஹஸ்பண்ட் சொல்லுவோம், thanks எப்படி சொல்றேன்? ஏன்னா அவர்கிட்ட ஹஸ்பண்ட் தான் நீங்க சொல்லுவீங்க. லாஸ்ட் ஸ்டார்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க. அவர் செஞ்சிருந்தா நீங்க வந்து ஸ்பெஷல் ஆகி வரும் சொல்லுவாங்க. இல்லை செஞ்சிடலாம், கவிதை ஒன்று சொல்லி காட்டலாம். என்ன சரி ஓகே. லாஸ்ட் ஒரு கிஃப்ட் இருக்கு, ஸ்பெஷல் கிஃப்ட் பாப்பமா? என்ன வேணாமா கிஃப்ட்? ஸ்பெஷலா ஒன்று இருக்கு, தரவா? சரி வா வரேன். ரைட், அதை வைங்க அப்படி. ஆஹ் இதை பிரிச்சு பார்க்க முதல் என்ன இருக்கு முதல்ல சொல்ல போல பிரிக்க கூடாது, பிரிக்க கூடாது. என்ன இருக்கு முதல்ல தொட்டு பார்க்கலாம்.
கைச்சி கைச்சி
என்னன்னு கைச்செயினை காட்டினவங்களா அம்மா? இல்ல காட்டினவங்க சரி
இல்லை சொன்னவர்.
என்ன சொன்னாரு
சரி.
ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க அப்படி கைச்செயின் வாங்கி தருவேன் சொல்லி. இல்ல நமக்கு அந்த டாஸ்க் இப்ப டாஸ்கா இருக்குது. ஆனா அவங்க ஹஸ்பண்ட் தர இல்லை. நீங்க சரியா இல்லாத சொல்றீங்க. எனக்கு ஹஸ்பண்ட் வேற இல்லை. தந்த கிஃப்ட் எல்லாம் கரெக்டா இருக்கு. எனக்கு கொடுக்குறதா ஓகே ஓகே. சாக்லேட் கேட்டணும், நீங்க சாக்லேட் மாதிரி. இப்ப கைச்செயின் இருக்கு, இதை பிரிச்சு பாருங்க. கைச்செயின் ஆகுது, பிரிச்சு பாருங்க. சொன்ன மாதிரி கைச்செயின் தானே. ஆனா கடன் டாஸ்கா இருக்கு எனக்கு. இப்ப ஹஸ்பண்ட் தர இல்லை, ஹஸ்பண்ட் தர இல்லையே எனக்கு டாஸ்கா கிடையாது. இப்ப நான் என்ன சொல்றேன், ஹஸ்பண்ட் தர இல்லை, ஒரு ஃப்ரெண்ட் பிள்ளை அப்படின்னு சொல்லி தான் தான் இருந்தவங்க. ஆனா இதாக வந்தன்றதை லாஸ்டா பார்ப்போம். ஸோ அந்த கிஃப்ட்ல வந்த ஒரு ஃப்ரெண்ட் பிள்ளை அப்படின்னு தான் இருந்தவங்க.
கஷ்டம் கிடையாது.
ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருக்காரு, வேற யாருமே இல்லை.
இல்லை.
சரி, லொத்தா இருக்காரு என்ன? சரி, அப்ப ஹஸ்பண்ட் இல்ல எல்லாரும் சாட்சியாரு அவர் தான் சொல்லி. இப்ப நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா லாஸ்டா ஹஸ்பண்ட் செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டாயம் ஒரு பாட்டு படிச்சே ஆகும். ஓகேவா? லாஸ்ட் ஓகே என்ன பிரேம தரும் இல்லைன்னு சொல்ல ஒரு கவிதை ஒன்று சொல்லி காட்டுங்க அவருக்கு. என்ன தான் இல்லாட்டி ஒரு டான்ஸ் விக்கியோட என்ன டான்ஸ் ஓகேயா? லாஸ்டா ஒரு டான்ஸ் நீங்க டான்ஸ் அதுவும் இல்லை, ஏதாவது ஒன்று செஞ்சாகணும், ஒரு டான்ஸ் ஒன்று செஞ்சாகணும். இல்லாட்டி நாங்க வந்து எங்களுக்கு திருப்தி இல்லை, அதோட இருந்தோம் சர்ப்ரைஸ் பண்ண ஒரு திருப்தி இல்லை இருக்கு உங்களுக்கு என்ன? ஏன்னா எல்லா இடத்துலையும் போய் ஒரு பாட்டும் சரி கவிதையும் சரி ஒரு டான்ஸ் ஒன்று சரி செய்ய வைக்கிறது. சரி, நீங்க செய்யலைன்னு சொன்னா எங்களுக்கு திருப்தியா இருக்கும். ஏன்னா அந்த ஓட தந்தவங்க அதுக்காக தான் சொல்லுவாங்க, ஓட தந்ததே ஒரு பாட்டு படிக்க வைக்கிறதுக்காக இல்லையா?
இல்லை.
பாட்டு படிக்க தெரியாது இல்ல.
இல்லை.
சரி, ஓகே, அந்த பிரேம கொடுங்க விக்கி. அதை பிரிச்சு பாருங்க யார் இருக்காங்க பாப்போம். ஓகே, யார் இருக்காங்க பிரேம பாருங்க.
ஹஸ்பண்ட் தான்.
நீங்களும் சரி, என்ன எழுதி வாசிக்காங்க, உங்களை வாசி வாசிக்காங்க. சிரிக்கல, அது வாசிக்கணும். என்ன எழுதுங்க?
கவிதை பொண்டாட்டி அன்பே.
ம். சிரிக்கா என்ன நம்ம சிரிக்கிற வாசிக்கிற என்ன இருக்கு? நான் ரெண்டு வரி வாசிச்சு காட்டலாம், அப்படியே வாசிச்சு காட்டுங்க. சரி, நான் படிக்கிறேன், நீங்க வாசிங்க. ஓகே, அது தக்கமா இருந்தா ஓகே, நான் படிக்கிறேன். சரி, வாசிங்க. ஓகே, வாசிங்க, வாசிக்கலாம்.
இல்லை.
சரி, ஓகே, நானே வாசிக்கிறேன். நான் வந்து எது என்னடாப்பா எனக்கு ஒரு டாக்டர். ஓ, ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டி, அன்பே உன் அழகு வேண்டாம், ஆயுள் முழுவதும் உன் அன்பு மட்டும் கொடு, அது போதும் என்று சொல்லி எனக்கு அவர் சொல்ல வேண்டிய சொல்லியிருக்கேன்.
கதை நீங்கள்.
ரைட், ஓகே, பாத்தீங்க அப்படியே. சரி, அழகா ஒரு கவிதையோட என்ன?
அழகு வேண்டாம் வெக்கம் வந்து அழகு வேண்டாம் வெக்கம் வந்து.
அவர் அப்ப இப்படி அழகா கவிதை சொன்னீங்க என்ன? ஓ, அதுதான் என்ன, அன்பே உன் அழகு வேண்டாம், ஆஹ் ஆயுள் முழுவதும் உன் அன்பை மட்டும் கொடு, அது போதும் அப்படின்னு சொல்லி. ரைட், அழகான பிரேம் என்ன பிடிச்சிருக்கு தானே? சரி, ஓகே, அவர் கேட்ட மாதிரி நீங்க கேட்டிருக்கீங்க என்ன? அவர் கேட்ட மாதிரி கை செயின், மற்றது ட்ரெஸ், போட்டோ பிரேம், சாக்லேட் எல்லாம் தந்திருக்கிறார் என்ன? சரி, எத்தனை வருஷம் அப்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
லவ்.
லவ் பண்ணி எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க?
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் லவ் பண்ணி மூன்றாவது வருஷம் கல்யாணம் தானே? இப்ப எத்தனை வருஷம் வெளிநாடு போய்?
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் வெளி வெளியில போயிட்டாரா? எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க?
ரெண்டு வருஷம்.
அவங்க வெளியில இருந்தா லவ் பண்ணீங்க, வெளிநாடு இருக்கக்குள்ளையா?
இங்க இல்லையே.
இங்க இருக்கக்குள்ளையா? போய் ரெண்டு வருஷம் சொல்றீங்க, என்ன லவ் பண்ணி போனதா?
கல்யாணம் முடியும்.
ஓ, கல்யாணம் முடிச்சு.
கல்யாணம்.
ஆ, கல்யாணம் கழிச்சு போனா தானே? Okay, right right, okay, congratulation, வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் தானே என்ன? அப்ப அவருக்கு இப்ப சொல்லுவாங்க கட்டாயம். ஏன்னா அவ்வளோ அவரே கவிதை எழுதி போட்டிருக்காரு என்ன? அவ்வளோ நீங்க சொல்லி ஆகணும் கட்டாயம் உங்களை கிரியேட்டிவ்ல. அவர் சந்தோஷப்படுற மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி thank you சொல்லாம இன்னைக்கு சந்தோஷமா இருங்க. நாங்களே சொல்லி தரோம். சரி, ரொம்ப சந்தோஷமா இருங்க, தூரமா இருக்கிறீங்க, மிஸ் பண்றேன் அப்படி ஏதாச்சும் சொல்லி அவர் சந்தோஷப்படுத்தணும் சொல்லிக்கொள்ளுங்க. சொன்ன தெரியாது நான் சொல்லி தரேன் என்ன? அதுதான் வழி, வேற வழி இல்லை. சொல்லுங்க.
Thanks நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கும்.
ஓகே ஓகே, சரி, வீடியோ பார்ப்பார் சரியா? பார்த்தார் ஃபீல் பண்ணுவார் நான் நினைக்கிறேன். ஓகே, அதான் கேக் வந்துருக்கு தானே, கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம் சரியா? You happy birthday படிங்களேன்.
Dear Suweda.
Happy birthday to you.